என் வண்டிக்கு சேர்த்து சுற்றிருங்க. என்னை விட்டுட்டே போகிறீங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை விடுங்க,
சரி, இருந்தாலும் என் சார்பில் வந்து என் ஸ்டிக்கரை வந்துட்டு உங்கள் வண்டியில் ஒட்டிடுறேன்.
தாராளமாக ஓட்டிங்க,
போகிற இடத்துல போகிறேன், என் ஸ்டிக்கர் ஒட்டிடுங்க.
கண்டிப்பாக ஓட்டி.
வசந்த வழி அனுப்புறதுக்கு எல்லாம் ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் எல்லாம் வந்துட்டாங்க.
ஏய் வெளில வா, சுத்தனை கிளம்பிட்டு தான் உடனே நான் பேக் பண்ணிக்கோ. வண்டி
நானே Vasanth Diaries and Nitro Rider Chandar ரெண்டு பேர்த்தையும் போயிட்டு வழி அனுப்பிட்டு வந்தேன். அப்போ ஒரு தம்பி புது வண்டி எடுத்துகிட்டு கோயிலுக்கு பூஜை போட்டு வந்துக்கிட்டு இருந்தார். தம்பி வணக்கம், புது வண்டி எடுத்திருக்கீங்க, என்னுடைய ஆசீர்வாதங்கள். நல்லா வச்சுருங்க, நல்லா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், ஆல் the best. நம்ம சந்துரு வந்து வழி அனுப்புறதுக்கு நாமக்கல் வந்தோம். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலிருந்து சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. அவங்களும் அப்படியே இப்போ கிளம்ப போகிறாங்க. நம்ம அதனால் முன்னாடி போயிட்டு அங்கே வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நின்றுட்டுருக்கேன்.
இந்த பக்கம் வந்துக்கோ, உள்ளே மறைச்சிக்கோ. ஏய் உள்ள வா. ஃபுல் வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
நம்ம ஹாய் வசந்த், வணக்கம். எல்லாம் சென்று வென்று வாருங்கள், வெற்றியோட வரணும். வந்துட்டு மனசார வாழ்த்துறேன். பார்த்து போயிட்டு பார்த்து போயிட்டு பார்த்து பத்திரமா வாங்க.
ஹாய்ண்ணா, நம்ம வண்டி தான் இது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டிஸ் மாடலு. இது வந்து எங்கள் சித்தப்பா வண்டி. நான் தான் எடுத்து கஷ்டப்பட்டு வண்டி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து வந்து அடுத்த அடுத்த வருஷமாண்ணா அடுத்த லடாக் எப்போ அது?
எப்போ நான் பின்னாடியே கூட வந்துக்கிட்டாலும் வந்துடுவேன்.
ஸோ வந்து வில்சன் வண்டி லடாக் போக போகுது, எல்லாரும் பார்த்துக்குங்க.
ஒண்ணுல எடுத்த சைக்கிள் கட்டிட்டு எடுத்து எடுத்து
ஆமா, சைக்கிள் கட்டி கட்டிக்கல உனக்கு எப்படி தூக்கி.
ஏன் நான் பின்னாடியே வந்துட்டு இருக்கேன், அதனால என்ன. சரி, எல்லாம்
மாமா பூசணிக்கா ரெடியா?
மற்றவங்களுக்கு.